Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு டின்னர். மத்தியானம் வடித்த சாதத்தை நான் தக்காளி சாதமாக மாற்ற போகிறேன். ஹெல்த்தி ஆகிறதுக்கு முட்டையும் உடச்சி ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் பட்டன், ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருது. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து வாசனைக்கு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 4 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 4 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். சாப்பாட்டில் உப்பு போடுறதா இருந்தால் இங்கே உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு நான் வந்து ஒரு 3 முட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நம்ம நல்லா கிளறி கொடுத்துருவோம். கிளறி கொடுத்துட்டு இப்போ நம்ம மத்தியானம் வடித்த சாதம் இருக்குது, அதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துட்டு இதோடு சேர்த்து கிளற வேண்டியது தான். இப்போ சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு முட்டை வேண்டான்னா தக்காளியும் வெங்காயமும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து அப்படியே தக்காளி சாதம் மாதிரி கலந்துக்கலாம். இதில் வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் சேர்க்கலாம். குடமிளகா, கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்து இன்றைக்கி கூட ஒரு சிப்ஸ் கூட நம்ம சாப்பிட வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒரு லைக் பட்டன் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Take care dears, keep smiling. Bye.